அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நமது வாழ்வை பரக்கத்தாக மாற்றித் தரக்கூடிய, இன்னும் நாம் விரும்பக்கூடிய நல்ல மாற்றங்களை நமக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு குர்ஆனுடைய ஒரு வசனத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த வசனத்தை மட்டும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் இரவு தூங்குவதற்கு முன்பாக நீங்கள் படுக்கையில் படுத்துக்கிட்டே கூட இந்த வசனத்தை மூன்று முறை மட்டுமே நீங்கள் ஓதிட்டு நீங்கள் அப்படியே நீங்கள் தூங்கி பாருங்கள். அல்ஹம்துலில்லான்னு சொல்லுவீங்க. மூன்றே நாட்களில் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்கிடுவான். இந்த வசனத்தை ஓதக்கூடிய வீடுகளில் அல்லாஹ் எந்த பிரச்சனையுமே விட்டு வைக்க மாட்டான். இன்னும் பரக்கத்தை கொண்டு நிரப்புவான். இன்ஷா அல்லாஹ் இதை ஓதி முடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு மறுநாளே உங்களுக்கு மாற்றம் தெரியும். அந்த அளவு இது ஒரு சிறப்பான ஒரு வசனம் அப்படின்னே சொல்லலாம். இதை பற்றி ஏராளமான ஹதீஸ்களும் இருக்குது. இப்போது அந்த ஹதீஸ்களில் இரண்டு ஹதீஸ்களை மட்டும் நம்ம இங்கே சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குர்ஆனை ஓதி வாருங்கள், ஏனெனில் குர்ஆன் ஓதி வருபவர்களுக்கு அது மறுமை நாளில் வந்து இறைவனிடம் பரிந்துரை செய்யும். இரு ஒளிச்சுடர்களான அல் பக்கரா மற்றும் ஆல இம்ரான் ஆகிய இரு அத்தியாயங்களையும் ஓதி வாருங்கள், ஏனெனில் அவை மறுமை நாளில் நிழல் தரும் மேகங்களைப் போன்றோ அல்லது அணி அணியாக பறக்கும் பறவை கூட்டங்களைப் போன்றோ வந்து தம்மோடு தொடர்புள்ளவர்களுக்காக இறைவனிடம் வாதாடும். அல் பக்கரா அத்தியாயத்தை ஓதி வாருங்கள், அதை எடுத்துக்கொள்வது வளம் சேர்க்கும், அதை கைவிடுவது இழப்பை தரும். இவ்வத்தியாயத்திற்கு முன் சூனியக்காரர்கள் செயலிழந்து போவார்கள். அதாவது அல் பக்கராவினுடைய வசனங்களை நம்ம ஓதுறது நம்முடைய வாழ்க்கையில் வளம் சேர்க்குது. இதை நம்ம கைவிட்டுட்டோம் அப்படின்னா நிச்சயம் நமக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். இது நமக்காக அல்லாஹ்விடத்தில் வாதாடக்கூடிய ஒரு வசனமாகவும் இருக்குது. இன்னும் அல் பக்ராவினுடைய வசனங்களை ஓதுறது அப்படிங்கிறது நமக்கு வீட்டில் இருக்கக்கூடிய முசீபத்துக்கள், ஷைத்தானுடைய தீங்கு, இன்னும் சூனியக்காரர்களுடைய தீங்கு அனைத்தை விட்டும் நம்மளை பாதுகாக்குது. இன்னும் ஏராளமான சிறப்பு இந்த வசனங்களை ஓதுறதுக்கு நமக்கு கிடைக்குது. ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து குர்ஆனுடைய அத்தியாயங்களில் மிகச்சிறப்பான அத்தியாயம் எது என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற அத்தியாயம் என்றார்கள். பின்னர் அவர் குர்ஆன் வசனங்களில் சிறந்த வசனம் எது என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயத்துல் குர்ஷி என்றார்கள். பின்னர் அவர், அல்லாஹ்வின் தூதரே, உன்னுடைய உம்மத் எந்த ஆயத்தை பெற்றுக்கொள்வதை நீங்கள் விரும்புகிறீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் பக்ராவின் கடைசி வசனங்கள் என்றார்கள். ஏனென்றால் அது அல்லாஹ்வின் அர்ஷின் கீழ் உள்ள அருளின் பொக்கிஷமாகும். இந்த வசனங்களை இந்த உம்மத்திற்காக கொடுத்திருக்கிறான் அல்லாஹ்.
இது உலகம் மற்றும் மறுமையின் நன்மை அனைத்தையும் பொதிந்ததாக இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு சிறப்பு பாருங்க. நபி அவங்க கிட்ட எந்த சூரா சிறந்ததுன்னு கேட்கும்போது சூரா இஹ்லாஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிறந்த வசனம் எது அப்படின்னு கேட்கும்போது ஆயத்துல் குர்சியை சொல்லியிருக்காங்க. இன்னும் உம்முடைய உம்மத்தினர் எந்த வசனத்தை பெற்றுக்கொள்வதை நீங்கள் விரும்புகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது நமது நபி அவர்கள் சொன்ன ஒரு வசனம் என்ன அப்படின்னா அல் பக்ராவினுடைய கடைசி வசனத்தை தான். இது அர்ஷின் கீழே உள்ள ஒரு அற்புதமான பொக்கிசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் இந்த ஒரு வசனமானது இந்த உலகத்தின் நன்மையையும் மறுமையின் நன்மையையும் உள்ளடக்கியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே இந்த வசனத்தை நம்ம ஓதுறது அப்படிங்கிறது இவ்வுலகத்தில் நமக்கு சிறப்பான அனைத்தையுமே நமக்கு பெற்றுத்தரும். இன்னும் மறுமையிலும் சிறப்பான விஷயங்கள் அனைத்தையுமே நமக்கு பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. அப்படிப்பட்ட இந்த இரண்டு வசனங்களை இன்ஷா அல்லாஹ் நாம் ஒவ்வொருவருமே இரவு நேரங்களில் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். ஏன்னா இந்த வசனத்தை மூன்று நாட்கள் தொடர்ந்து ஓதக்கூடிய வீடுகளில் எந்த விதமான கவலையும் இருக்காதாம், பிரச்சனையும் இருக்காதாம், இன்னும் ஷைத்தானுடைய தீங்கும் அங்கே இருக்காதாம். இன்னும் ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. இன்னும் இது ஓதப்படக்கூடிய வீடுகளில் பரக்கத்தான மலக்குமார்கள் தங்கி இருப்பாங்களாம். இன்னும் ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் நமக்கு அவங்க வீடு முழுக்க நமக்கு நிரப்புறாங்களாம். இதை பற்றி ஏராளமான ஹதீஸ்கள் இருக்குது. ஒரு ஹதீஸில் நபி அவங்க கிட்ட ஒரு சஹாபி அவங்க வந்து சொல்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நான் சூரா பக்ராவினுடைய கடைசி வசனத்தை நான் என்னுடைய வீட்டில் நான் ஓதிட்டு இருந்தேன். என்னுடைய குதிரை கட்டப்பட்டிருந்தது. நான் இதை ஓதும் போதெல்லாம் அந்த குதிரை மிரள ஆரம்பித்தது. அதற்கு அருகில் என்னுடைய குழந்தை தூங்கி கொண்டிருந்தது. அதனால் எனக்கு பயமாக இருந்தது. இருந்தாலும் திரும்பவும் நான் இந்த சூறாவை நான் ஓதினேன். திரும்பவும் இதே போல் அந்த குதிரை மிரள ஆரம்பித்தது. என்னுடைய குழந்தையை நான் எண்ணி அந்த சூறாவை நான் ஓதுறதை நான் நிறுத்திட்டேன். யா ரசூலுல்லாஹ், இதை நான் ஓதும்போது இன்னும் எனக்கு வீடுகளில் நிறைய மாற்றம் ஏற்பட்டது. அதாவது என்னுடைய வீட்டில் நிறைய வெளிச்சம் தோன்றியது. இதற்கு காரணம் என்ன யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு கேட்டாங்களாம். அதற்கு நமது நபி அவர்கள் சொன்னாங்களாம், நீங்கள் அந்த சூறாவை இரவு முழுக்க நீங்கள் ஓதிக்கிட்டே இருந்திருக்கணும். ஏன்னா அந்த வெளிச்சம் எல்லாமே மலக்குமார்கள் உங்களுடைய வீட்டிற்கு வருகை தந்திருக்கிறாங்க. இதை நீங்கள் காலை வரை நீங்கள் ஓதிட்டு இருந்திருக்கணும். அப்படியே நீங்கள் ஓதிட்டு இருந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த ஓதலின் காரணமாக வானவர்கள் மெய்மறந்து உங்களுடைய வீட்டிலேயே இருந்திருப்பாங்க. இதனால் மனிதர்கள் எல்லோருமே அவங்கள பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொன்னாங்களாம்.
அதாவது அல் பக்ராவினுடைய கடைசி வசனத்தை ஓதணும் அப்படின்னா வானவர்கள் மெய்மறந்து கேட்குறாங்களாம். பரக்கத்தான ரஹ்மத்தான மலக்குமார்கள் அங்கே பிரவேசிக்கிறாங்களாம். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வீடுகளில் அன்றாடம் இதை ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்னும் ஏராளமான அருட்செல்வங்களை, இன்னும் பரக்கத்தை நமக்கு இது பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. அந்த வசனம்தான் ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஅமினூன குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதிம் மிர் ருசுலிஹி வகாலு சமிஅனா வ அத்தஅனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மசீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத் ரப்பனா லா துஆஹிதுனா இன் நசீனா அவ் அஹ்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாக்கத லனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். அரபி தெரியாதவங்களுக்காக தமிழ்லையும் போடப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் ஓத தெரியாதவங்க கூட பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இது ஒரு மிகச்சிறப்பான ஒரு வசனம். இந்த வசனத்தை இன்ஷா அல்லாஹ் இரவு தூங்குவதற்கு முன்பாக மூன்று முறை மட்டுமே இந்த வசனத்தை ஓதிட்டு நீங்கள் தூங்கி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் மறுநாளே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து மகிழ்ச்சியையும் அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்துவான். ஏன்னா ரசூலுல்லாவே சொல்லிட்டாங்க, இரு உலகிலும் வளம் சேர்க்கக்கூடிய ஒரு வசனம் அப்படின்னு. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் இதை நீங்கள் ஓதுங்க. தொடர்ந்து மூன்று நாட்கள் நீங்கள் இதை ஓதி பாருங்கள். உங்களுடைய வீட்டில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் உணரலாம். இன்னும் இந்த வசனத்தை ஓதக்கூடிய வீட்டில் வறுமை இருக்காது, கடன் இருக்காது, பிரச்சனை இருக்காது. கணவன் மனைவிக்கு இடையில் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் எல்லா மனக்கசப்புகளும் நீங்கி அந்த வீட்டில் நிம்மதி ஏற்படும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வீட்டில் நல்ல மாற்றங்கள் வரணும். நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கிற பிரச்சனையை அடியோடு ஒழியணும். இன்னும் உங்களுக்கு பரக்கத்தான ஒரு வாழ்க்கை அமையணும். எதை தொட்டாலும் உங்களுக்கு வெற்றியாக மாறணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த வசனத்தை ஓதுங்க. ஏன்னா இந்த வசனத்தை ஓதக்கூடிய வீட்டில் ரஹ்மத்துடைய பரக்கத்துடைய வானவர்கள் பிரவேசிக்கிறாங்க. அதனால் வீடு முழுக்க பரக்கத்தை கொண்டு நிரப்புவாங்களாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து நீங்கள் ஓதி பாருங்க. அல்லாஹ் நம் அனைவருடைய வாழ்க்கையுமே மாற்றித் தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.